Welcome Nishi Diary Tamil. இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்க, சாம்பார் வெங்காயம் சின்ன சைஸில் இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது சைஸ் சின்னதாக இருந்தாலும் அதோட பலன்கள் பயன்கள் எல்லாமே நமக்கு மலையளவு தாங்க. வாங்க அதன் பயன்கள் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். உங்கள் ஊரில் சின்ன வெங்காயத்துக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னையும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க சின்ன வெங்காயத்தோட பயன்கள் என்னென்னு பார்க்கலாம். நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த அருமருந்துகளில் ஒன்று தாங்க இந்த சின்ன வெங்காயம். இது பார்த்திங்கன்னா உடம்பு சூட்டு முதல் எல்லாத்துக்குமே நல்ல பெனிஃபிட் பெனிஃபிட் உள்ளதுங்க. உச்சந்தலை முதல் பாதங்கள் வரை எல்லா மருத்துவ குணங்களையும் கொண்ட ஒரு அளவுக்கு அதிகமான பயன் தரக்கூடியது தான் சின்ன வெங்காயம். கன்னியாகுமரி நாகர்கோவில் இப்போ சைடு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சின்ன உள்ளி பெரிய உள்ளின்னு தாங்க சொல்லுவோம். அதனால் இடையில உள்ளின்னு வந்தால் குழப்பமடைய வேண்டாம். இந்த சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா சமைத்து சாப்பிடுவதோடு பச்சையாக சாப்பிட்டாலே ரொம்ப பயனுள்ளது. ஆனால் வந்து அளவுக்கு அதிகமாக எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு பொருளில் அலர்ஜி இருக்கும். அவங்க வந்து மருத்துவரோட அணுகுமுறையை கேட்டு சாப்பிடுவது ரொம்பவே நல்லது தாங்க. இது பார்த்திங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. உடல் எடையை குறைக்க உதவும், வயிற்றுக்கோளாறுகளை நீக்கும், இருமலை குறைக்கும், பித்தத்தை குறைக்கும். அதாவது வந்து தேள் சொல்லுவாங்கள்ல, விஷங்கள் உள்ள தேள் கொட்டிய இடத்தில் வந்து இந்த உள்ளியை வந்து லைட்டாக நம்ம வந்து நவிஞ்சி அந்த இடத்துல நம்ம வச்சு கட்டினாலே அந்த மர விஷ முறிவு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. சமையலில் சேர்ப்பது அந்த உணவின் சுவையை பல மடங்கு நமக்கு அதிகரிக்கும். இந்த சாம்பார் வெங்காயம் நமக்கு சேர்க்கும்போது ருசி டேஸ்ட் அதிகமாகும். ஆனால் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா அது ஒரு இனிப்புத்தன்மை கொடுத்துட்டு ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்காது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தில் எழுபத்தி ரெண்டு கலோரிகள் இருக்கிறதுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பொடுகு தொல்லை இருக்கிறவங்க சின்ன வெங்காயத்தை தோலை வச்சு அதை சாறு எடுத்து தயிரோடையோ அப்படி இல்லைன்னா தேங்காய் பாலோடையோ சேர்த்து நீங்கள் வந்து தலையில் தேய்ச்சிங்கன்னா உங்களை வந்து பொடுகு தொல்லை நாளடைவில் கம்மியாயிருங்க, முடியும் நல்லா வளருங்க. இது வந்து நானும் செய்து பார்த்த உண்மைதான். அதே போல் மூல நோய் இருக்கிறவங்க வந்து சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணிங்கன்னா உடம்பு ரொம்பவே குளிர்ச்சி அடையும். இந்த சின்ன வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா விட்டமின் இ நிறைந்துள்ளதால் இது வந்து சரும கோளாறுகளை தடுக்கிறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதுங்க. நம்ம சமையலுக்குன்னு தான் நினைப்போம், ஆனால் பார்த்திங்கன்னா அதில் எவ்வளோ பெனிஃபிட் அதில் சின்ன வெங்காயத்தில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. செரிமான ஆற்றலை மேம்படுத்தும். இந்த சின்ன வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இதில் வந்து ஏற்படாதுங்க. சருமம், தலைமுடி ஆரோக்கியத்துக்கு சின்ன வெங்காயம் ரொம்பவே பெரிதும் பயனுள்ளதாக இருக்குது. அதே போல் எலும்புகள் வந்து ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு, அது வலுவடைவதற்கும் இந்த சின்ன வெங்காயம் பயனுள்ளதாக இருக்குது. அதாவது டாக்டர் சிலது சிலருக்கு சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயம் ஒரு சில சாப்பாடுகளை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் வந்து அதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.